யூடியூப் சேனல் நேரடி ஒளிபரப்பு. நம்முடைய இந்த சேனல் கொள்ளலாம். யாருக்கு உடல் சார்ந்த துன்பங்கள் இந்த தியான சிகிச்சை மூலமா, தொலைதூர தியான சிகிச்சை மூலமா உடனடியா நீங்க சுகம் அடை ஒரு தன்மையை நீங்க தொலைதூர சிகிச்சை சொல்லுவாங்க, தியான சிகிச்சைன்னு சொல்லுவாங்க, தியான சிகிச்சைன்னு சொல்லுவாங்க. நவீன காலத்துல இன்னைக்கு அதை என்ன சொல்லிட்டாங்கன்னா ரெய்கி அப்படின்னு சொல்லிட்டாங்க. வார்த்தை பொருள் ஒன்றுதான், வார்த்தை தான் பல. அதாவது ஒரு பேச்சுக்கு புரியுற மாதிரி சொன்னோன்னு வச்சுங்க, தண்ணி நம்ம தமிழ்ல அதுக்கு தண்ணி சொல்றோம், இங்கிலீஷ்ல வாட்டர் சொல்றாங்க, பானி சொல்றாங்க, நீலு சொல்றாங்க, வெள்ளம் சொல்றாங்க. ஒரே பொருளை குறிக்கக்கூடிய பல வார்த்தைகள். அந்த விதத்துல பார்த்தீங்கன்னா இப்ப நம்ம கொடுக்க போறது மக்களுக்கு எந்த தகவலை தெரியப்படுத்தி வாய்ப்புள்ள அன்பர்கள் யாரு கேட்குறாங்களோ அவங்களுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய சிகிச்சைக்கு பேரு தியான சிகிச்சை, தொலைதூர சிகிச்சை, ரெய்கி சிகிச்சை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கொடுக்கறது தியானத்தின் வழியாக கொடுக்கிறது. பிரபஞ்சம் முழுவதும் நிரம்பி இருக்கக்கூடிய ஆற்றல் என்பது தெய்வ சக்தி, அதை காஸ்மிக் எனர்ஜின்னு சொல்லுவாங்க. உலகில் எந்த மூலையில் யார் இருந்தாலும் தேவைப்படக்கூடிய அன்பர்களுக்கு இப்போ இந்த ப்ரோக்ராம்ல கனெக்ட் ஆகிட்டு பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கும் கூட உடல் ரீதியாக எந்த தலை முதல் பாதம் வரை எங்க வலி இருந்தாலும் நீங்க மெசேஜில் டைப் பண்ணலாம். இப்பவே இந்த நொடியே இங்கிருந்து தியானத்தின் மூலமாக தொலைதூர சிகிச்சை அளித்து உங்களுடைய துன்பத்தை, வலிகளை, உடல் ரீதியான வலிகளை அல்லது மனக்கவலைகளை சொல்லுவாங்க. இனம் புரியாத ஒரு கவலையா இருக்கு, கவலை ஏன் வருதுன்னு எனக்கே தெரியல, ஆனா ஏதோ என் மனசை போட்டு வருடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றவங்களா நம்ம பார்த்திருப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி உங்களுக்கு யாருக்காவது பிரச்சனை இருந்தா இப்ப நீங்க உடனடியாக டைப் செய்து இப்பவே நீங்க உடல் ரீதியாக மன ரீதியாக துன்பத்திலிருந்து விடுபடுவதை லைவ்ல உணரலாம். இந்த கலையை பத்தி நம்ம இப்போ கருத்து பரிமாற்றம் செய்து கொள்வோம். அந்த காலத்துல சித்தர்கள் என்ன செய்தாங்கன்னா, இறை உணர்வு என்று சொல்லக்கூடிய சுப்பீரியர் ஆற்றலை, தெய்வ சக்தியை பெறுவதற்காக தவம் செய்து தவம் செய்து பிரபஞ்ச சக்தி என்று சொல்லக்கூடிய காஸ்மிக் எனர்ஜி உள்வாங்கினாங்க தியானத்தின் மூலமாக. தியானம் பார்த்தீங்கன்னா பல விதத்துல இருக்கும் தியானங்கள். குறிப்பா பார்த்தீங்கன்னா உடம்புல இருக்கக்கூடிய சக்கரங்களை பேஸ் பண்ணி சித்தர்கள் தவம் செய்தாங்க. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விஷிக்தி, ஆகினை, துரியம், இதையும் தாண்டி பல தியான முறைகளை சித்தர்கள் செய்தாங்க. குறிப்பா பார்த்தீங்கன்னா அகத்தியர் பாடல்ல ஒரு வரிகள் வரும், பாடல் வரிகளை துரியமும் அது தூர தூர தூரமே அப்படின்னு ஒரு பாடல் வரும் அகத்தியர் பாடல்ல. துரியத்தையும் கடந்து துரியத்தையும் கடந்து இறை நிலை உணர்வு பெறக்கூடிய ஒரு தவத்துக்கு தான் இறை உணர்வு தவம் சொல்லுவாங்க. அதை துரியாதீதம், துரியம் அதீதம், அதுக்கு பேரு துரியாதீத தவம்னு சொல்லுவாங்க. இந்த புரோகிராமை பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் உங்கள் உடல் ரீதியாகவோ மன ரீதியாகவோ துன்பத்தில் விடுபடுவதற்கு இந்த தொலைதூர சிகிச்சையும் பயன்படுத்திக்கலாம். அல்லது இல்லைங்க நாங்கள் தியானத்தை தெரிஞ்சுக்க விரும்புகிறோம், தியானத்தை கற்றுக்க விரும்புகிறோம், யோகா பயிற்சிகளை தெரிஞ்சுக்க விரும்புகிறோம் அப்படின்னு நீங்கள் யாராவது விருப்பப்பட்டீங்கன்னா கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துக்குங்க. நீங்க உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்க இருக்கக்கூடிய இடத்துல 1 to 1 என்ற முறையில ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு தவம் மற்றும் பயிற்சிகள், தியானம் என்று சொல்லக்கூடிய முறைகள், ஆசனங்கள் எல்லாமே ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம். நோக்கம் ஒன்றுதான், யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். அழகா வள்ளலார் ஒரு குறிப்பை சொல்லியிருப்பாரு, வாடிய பயிரை காணும் போதெல்லாம் வாடினேன். யார் ஒருத்தர் உடம்புல மனசுல அந்த அன்பும் கருணை யார் ஒருத்தர்கிட்ட இருக்கோ அவங்கள் அனைவரும் இறைவனுக்கு ஒப்பானவர்கள் என்று வள்ளலார் சொல்றாரு. குறிப்பா ஒரு வார்த்தையை சொல்லுவார் வள்ளலார், யான் வேண்டுவனவற்றை நாழிகைக்குள்ளாக செய்து முடிப்பான் இறைவன் அப்படின்னு வள்ளலார் அழகா சொல்லுவாரு. அடுத்தவங்க துன்பத்திலிருந்து பிரச்சனைகள்ல இருந்து வெளியில வரணுன்ட்டு நான் நினைத்தால் போதும், நான் நினைத்தால் போதும், யான் வேண்டுகின்ற தனக்கோ பிறருக்காகவோ யான் வேண்டுகின்ற விஷயங்கள் அடுத்த 24 நிமிடங்களுக்குள்ளாக யான் வேண்டுவனவற்றை நாழிகைக்குள்ளாக செய்து முடிப்பான் இறைவன் அப்படின்னு வள்ளலார் அழகா சொல்றாரு. அந்த நிலையில இந்த தொலைதூர சிகிச்சை என்பதும் கூட தெய்வ சக்தியை தியானத்தின் மூலமாக உள்ளுக்குள்ளாக கிரகித்து அந்த ஆற்றலை தேவைப்படுகின்ற நபர்களுக்கு உலகில் எந்த மூலையில இருந்தாலும் போதும், உலகத்துல நீங்க எந்த மூலையில இருந்தாலும் இங்கிருந்தே அந்த துன்பத்தை போக்குவதற்குண்டான ஒரு கலை தான் தொலைதூர தியான சிகிச்சை.
அதை தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அநேக நாடுகளில் இருக்கக்கூடிய அன்பர்கள், உடல் ரீதியாக பிரச்சனை இருக்கக்கூடிய வலிகளோ மனக்கவலைகளோ துன்பங்களோ இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு தொலைதூர சிகிச்சை என்று சொல்லக்கூடிய தியான சிகிச்சை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அடியேன் ஒரு மாற்றுமுறை மருத்துவர், ஜோதிடர், யோகா பேராசிரியர் என்ற முறையில மக்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள், அது உடல் ரீதியாக இருக்கலாம். உடல் ரீதியாக இருக்கும்போது மாற்றுமுறை மருத்துவத்தை கொடுக்கிறோம். மன ரீதியாக பிரச்சனை என்று சொல்லக்கூடியவங்களுக்கு தியான முறைகளை அளிக்கிறோம். உடல் மனம் இரண்டையுமே சமன்படுத்துவதற்காக பயிற்சிகளை கொடுத்துட்டு இருக்கோம். உடற்பயிற்சி, தியான பயிற்சி, ஆசன பயிற்சி எல்லாத்தையும் கொடுத்துட்டு இருக்கோம். அந்த ரீதியாக யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்ற நோக்கத்தின் கண் இப்போ உங்களுக்கு தொலைதூர சிகிச்சை கொடுப்பதற்காக தான் இந்த லைவ் ப்ரோக்ராம் நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். உங்களில் யாருக்காவது உடல் ரீதியாக பிரச்சனையோ மன ரீதியாக சொல்ல முடியாத மீன் என்னன்னே தெரியாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, கவுன்சிலிங் வர்றதுக்கு சொல்லுவாங்க, சார் என்ன நடக்குதுன்னே தெரியல, ஆனா மனம் ரொம்ப வருத்தமா கவலையா இருக்கு, எதனால கவலையா இருக்குன்னு எனக்கே தெரியல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க பல பேர் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒருவேளை உங்களில் யாரேனும் கூட அந்த மாதிரி இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கலாம். இது எல்லாமே ஒரு சேவையின் அடிப்படையில செய்யக்கூடிய ஒரு செயல்பாடுகள். திரும்பி சொன்ன மாதிரி யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். நான் நேற்றைய பதிவுல கூட சொல்லியிருப்பேன், இன்றும் சொல்றேன், நல்லா கேட்டுக்குங்க. இந்த லைவ் டெலிகாஸ்ட் பார்க்கக்கூடிய நபர்களாக நீங்கள் இருந்தாலும், இனி வரக்கூடிய நாட்கள்ல பார்க்கக்கூடிய நபராக இருந்தாலும் ஒரு விஷயத்தை நல்லா பதிய வச்சுங்க. என்னுடைய பெயர் இந்திய சரித்திரத்தில் இடம் பிடிக்கும். அதிகப்படியான ஆண்டு காலம் உயிர் வாழ்ந்த மனிதர் இந்திய திருநாட்டில், தாய் திருநாட்டில் அதிகப்படியான ஆண்டு காலம் உயிர் வாழ்ந்த மனிதர் என்ற சரித்திர சாதனையை என் பெயர் இடம் பிடிக்கும். யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். அந்த நோக்கத்துல தான் இப்போ உங்களுக்கு இதை நான் கொடுத்துக்கிட்டு இருக்குது. இந்த தொலைதூர சிகிச்சையா இருந்தாலும் தியானத்தை பற்றின விஷயங்களா இருந்தாலும் சொல்லிக்கிட்டு இருக்குது. ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இல்லைங்களா தொடக்கத்துல, சித்தர்கள் தியானத்தின் மூலமாக இதை கடுமையான பயிற்சிகள் மூலமாக தான் அவங்க கை தக்க வச்சு கொண்டார்கள். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்புரகம், அநாகதம், விஷிக்தி, ஆகினை, துரியம் என்று சொல்லக்கூடிய சக்கரங்களுக்கு ஒவ்வொரு சக்கரங்களும் இன்றைய தினம் விஞ்ஞானத்துல மருத்துவத்துல சுரபிகள் அப்படின்னு சொல்றாங்க. அந்த சக்கரங்களை இயக்குவதற்காக குண்டலினி சக்தி அப்படின்னு சொல்லுவாங்க.
குண்டலினி சக்தின்னு சொல்லுவாங்க. அந்த குண்டம் அதாவது உடம்புக்குள்ள மையம். ஒரு 6 அடி இருக்கக்கூடிய மனிதர்கள் சரி பாதியா பிரிச்சீங்கன்னா 3 அடி இல்லைங்களா? அந்த இடத்துல தான் உங்களுடைய கருமையம் என்பது இருக்கு. அங்கதான் குண்டலினி சக்தி என்று சொல்லக்கூடிய ஒரு பாம்பு சுருண்டு படுத்துக்கிட்டே இருக்கிறதா சித்தர் பெருமான்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது அருவமாக. ஒரு அன்பர் போட்டிருக்காரு. ஓகே, ஒரு அன்பர் போட்டிருக்காரு, எனக்கு தைராய்டு ப்ராப்ளம் இருக்கு, அந்த ப்ராப்ளத்தை நான் எப்படி சரி செய்து கொள்வது அப்படின்னு போட்டிருக்காங்க. கேள்வி கேட்டிருக்காங்க. தைராய்டு ப்ராப்ளம், தைராய்டு ஹைப்பரா இருக்கலாம், ஹைப்போ அதாவது கூடி இருக்கலாம் அல்லது குறைஞ்சி இருக்கலாம். நீங்க என்ன செய்றீங்கன்னா தவம் பண்ணும்போது உங்களுக்கு இந்த இப்போ தைராய்டுன்றது ஹார்மோனல் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை. நீங்க என்ன பண்ணலாம்னா இப்போ நம்ம லைவ் டெலிகாஸ்ட்ல வலிகளை குறைக்கிறதுக்கு உண்டான தொலைதூர சிகிச்சையை கொடுத்துட்டு இருக்கோம். அதனால கேள்வி நல்ல கேள்வி. தைராய்டை மிக மிக எளிமையான முறையில், மிக மிக எளிமையான முறையில பார்த்தீங்கன்னா தியானம் செய்வதன் மூலமாக தைராய்டை சமன்படுத்தி கொள்ள முடியும். தைராய்டு கூடி இருந்தாலும் சரி குறைஞ்சி இருந்தாலும் சரி அதை சமன் செய்து கொள்ள முடியும். நீங்க கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்தி ஆன்சர் வாங்கிக்கிங்க, அல்லது என்னுடைய கைபேசிக்கு நீங்க அழைங்க. உலகத்துல நீங்க எந்த மூலையில் இருந்தாலும் நீங்க இருக்கக்கூடிய இடத்திலிருந்தே இங்கிருந்தே தொலைதூர சிகிச்சை மூலமாக, தொலைதூரத்தின் மூலமாக உங்களுக்கு தியானத்தை கற்றுக் கொடுத்து இந்த நீங்க கேட்டிருக்கிற கேள்விக்கு தைராய்டு சம்பந்தப்பட்ட பிரச்சனையை சமன் செய்து கொள்ள முடியும். நீங்க என்னுடைய கைபேசிக்கு அழைங்க, அது சார்ந்து உங்களுக்கு விளக்கத்தை கொடுக்கிறேன். இப்ப நம்ம லைவ்ல கொடுத்திருக்குது வலிகள், உடல் ரீதியான வலி ஏதாவது இருந்தாலும் குறைப்பதற்கு உண்டான ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கோம். அதாவது மாற்றுமுறை மருத்துவம் என்று சொல்லக்கூடிய தொலைதூர சிகிச்சை கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதை நீங்க பயன்படுத்திக்கலாம். 100 விழுக்காடு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். எளிமையான முறையில் வீட்டில் இருந்தவாறே உங்களுக்கு நீங்களே மருத்துவர் என்ற முறையில் தியானத்தின் மூலமாக, சித்தர்கள் கடைபிடித்த தியானத்தின் மூலமாக இதை செய்து உங்களுடைய தைராய்டு பிரச்சனையை தியானத்தின் மூலமாகவும் பயிற்சிகள் மூலமாகவும் அனைத்தையும் உங்களுக்கு நாங்கள் கற்றுக் கொடுக்கிறோம். உலகத்துல நீங்க எந்த மூலையில் இருந்தாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். ஓகே, பயன்படுத்திக்கிங்க. நீங்க கால் பண்ணுங்க, உங்களை சரியான முறையில் உங்களுக்கு கைட் பண்ணி 100 விழுக்காடு நீங்கள் பலனை அனுபவிக்க முடியும். இது 100 விழுக்காடு நிரூபிக்கப்பட்ட உண்மைகள். இது போதனை மார்க்கம் இல்லை, இது சாதனை மார்க்கம். எதை சொல்றோமோ அது செய்ய முடியும், எதை செய்ய முடியுமோ அதை மட்டும்தான் எங்களுக்கு மக்களுக்கு எடுத்து கூறுவோம். அந்த விதத்துல இந்த சக்கரங்கள் என்று சொல்லக்கூடிய சுரப்பிகளை சித்தர்கள் ஒவ்வொரு சக்கரங்களுக்கும் மூலாதாரத்திலிருந்து அங்கிருக்கிற சக்கரத்தை சுவாதிஷ்டானத்துக்கு தியானத்தின் மூலமாக ஆற்றலை குண்டலினி சக்தி எழுப்புவதற்காக தலைவலியை போக்குவது எப்படி அப்படின்னு ஒரு ஐயா கேட்டிருக்காங்க. தலைவலியை போக்குவது மீன் இப்போ நான் என்ன இந்த லைவ் ப்ரோக்ராம்ல உங்களுக்கு என்ன கொடுக்குறேன்னா, இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதை உங்களை குறைக்கிறதுக்காக லைவ்ல கொடுத்துட்டு இருக்கோம். பட் தலைவலியை போக்குவது எப்படி அப்படின்னு கேட்கும்போது, ஒருவேளை எதிர்காலத்தில் எனக்கு தலைவலி ஏதாவது வந்ததுன்னா அதை எப்படி நான் சரிப்படுத்திக்கிறது அப்படின்னு கேள்வியா இருக்கலாம்னு நினைக்கிறேன். அவருடைய கேள்வி அப்படிதான் இருக்கு, தலைவலியை போக்குவது எப்படி அப்படின்னு கேட்டிருக்காரு. Now present உங்களுக்கு இருந்ததுன்னா தொலைதூர சிகிச்சை மூலமா, தியான சிகிச்சை மூலமா இப்பவே குறைச்சிடுவேன். ஒருவேளை எதிர்காலத்துல எப்பயாவது திடீர்னு தலைவலின்றது ப்ரெஷர் காரணமா, அதாவது மென்டல் ஸ்ட்ரெஸ் காரணமா ஏற்படக்கூடியது. நல்ல கேள்வி. எதிர்காலத்துல வர்றதை நான் குறைச்சிக்கணும்னா அது உங்களுக்கு தியானத்தின் மூலமா தான் குறைக்க முடியும். அதை உங்களுக்கு நான் கற்றுக் கொடுக்குறேன். நீங்க என்னுடைய செல்போன் கைபேசிக்கு நீங்க கால் பண்ணி தகவலை தெரிஞ்சுக்கலாம். இப்போ now present உங்களுக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் நீங்க சொல்லலாம், உடனடியாக தீர்க்கப்படும் தொலைதூர சிகிச்சை மூலமா. சரி, மிகச்சிறப்பு. இது நம்முடைய ARUL AMUTHAM YouTube சேனலுடைய நோக்கமே. நம்முடைய ARUL AMUTHAM YouTube சேனலுடைய நோக்கமே யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்ற நோக்கத்தில் உலகில் உள்ள அனைத்து ஜீவன்களும் அனைத்து மக்களும் ஆரோக்கியமாக நோயற்ற வாழ்க்கையை 100 ஆண்டு காலம் நோயற்ற வாழ்க்கை வாழ்வது எப்படி என்பதை பற்றி எடுத்து சொல்றதுதான் நம்முடைய நோக்கம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்திய சரித்திரத்தில் என்னுடைய பெயர் இடம் பிடிக்கும். நீங்க உங்க பசங்க கிட்ட சொல்லிட்டு போலாம், திருவள்ளூர்ல இந்த மாதிரி ஒரு ஐயா அருள்குமார்ன்றவர் இந்த மாதிரி சொல்லி இருக்காங்க, அவருடைய வாழ்நாளை நீங்க பாருங்க, தாராளமா சொல்லிட்டு போலாம். ஏன்னா நான் ஏற்கனவே அடிக்கடி சொல்ற மாதிரி உடல், உயிர், மனம், அறிவு, ஆன்மா இந்த ஐந்தையும் யார் ஒருவர் சரியான முறையில் பராமரிக்கின்றார்களோ அவர் அத்தனை பேருமே 100 ஆண்டுகள் ஆரோக்கியமாக உயிர் வாழ முடியும் என்பது திண்ணம். சித்தர்கள் வாழ்ந்திருக்காங்க இல்லைங்களா? நம்மை போன்ற ஒரு தாய் வயிற்றுல பிறந்துதானே அவங்களும் அந்த நிலையை எய்துனாங்க. சாதாரண மனிதர்களா இருந்தவங்க புனிதனா மாறி மகானா மாறி பிறகு சித்தர்களாக மாறி விரும்பக்கூடிய ஆண்டு காலம் அவர்கள் உயிர் வாழ்ந்தாங்கன்னா நம்மால் ஏன் முடியாது? அழகா பல மகான்கள், பல சித்தர் பாடல்கள் அதுல குறிப்பை கொடுத்து வச்சிருக்காங்க. பல சித்தர் பாடல்களை இந்த புத்தகங்களை நம்ம வாசிச்சு அதுல இருக்கக்கூடிய சரியான விளக்கங்களை தெரிந்து கொண்டு நாமும் பயிற்சி செய்யும் பொழுது யான் பெற்ற இன்பம் நீங்களும் பெற முடியும். நாங்க கடுமையான முயற்சி செய்து விளக்கத்தை தெரிஞ்சுக்கிட்டு நாங்க இதை பண்ணோம். நீங்க உங்களுக்கு மிக மிக எளிமையான முறையில உலகத்தில் எங்க இருந்தாலும் ஆன்லைன் மூலமாக 1 to 1 என்ற முறையில் உங்களுக்கு தெரியப்படுத்துவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். பயன்படுத்திக்கிங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் நல்ல ஒரு கருத்தோடு சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம்.